رقت عيناي شوقا ولطيبة زرفت عشقا فأتيت إلى حبيبي.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. باب ما جاء في تعطر رسول الله صلى الله عليه وسلم என்ற தலைப்பின் கீழ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடல், அவர்களுடைய அணியக்கூடிய ஆடை எப்பொழுதுமே நறுமணமாகத்தான் இருக்கும். நமக்கெல்லாம் தெரிந்த செய்திதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வேர்வை கூட நறுமணமாகத்தான் இருக்கும். திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலி அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நறுமணம் பூசினார்கள், அவர்களுடைய நறுமணம் எப்படி இருந்தது, எப்பொழுது பூச வேண்டும், யாரு பூச வேண்டும் என்ற தலைப்பின் கீழ் பார்க்கும் பொழுது ஹசரத் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், கானலி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுக்கத்துன் யததய்யபு மின்ஹா. சுக்கத்துன் அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அத்தர் பாட்டில் இருந்தது. நம்ம அத்தர் வச்சிருக்கோமா இல்லையா? அத்தர் பாட்டில் அதற்கு யததய்யபு மின்ஹா, இந்த அத்தர் பாட்டில் இருந்து அந்த குவியிலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தரை பூசிக்கொள்வார்கள். இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழக்கமாக இருந்தது. காரணம், ஒரு மனிதன் என்றைக்குமே சுத்தமாக இருக்க வேண்டும். islam சுத்தத்தை விரும்புகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுத்தத்தை விரும்புகிறார்கள். அந்த சுத்தத்தோடு நறுமணம் இருக்க வேண்டும். ஒரு சில பொருட்கள்ல சுத்தம் இருக்கும், ஆனால் நறுமணம் இருக்காதுல்ல. அதே போல் ஆடை சுத்தமாக இருக்கும், ஆனால் நறுமணம் இருக்குமா, வாசனையாக இருக்குமா அப்படின்னு சொன்னால் இருக்காது. அதற்காக வேண்டி தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழக்கம் யததய்யபு மின்ஹா, அவங்க எங்கெல்லாம் வெளியே போகிறாங்களோ அப்போதெல்லாம் அத்தரை பூசிக்கிட்டு போவாங்க.
அடுத்த ஹதீஸ், லா யருது தீப. அனஸ் ரலியல்லாஹுடைய ஒரு பழக்கம் என்னன்னா, யாராவது அனஸ் ரலியல்லாஹுட்ட வந்து அத்தரை கொடுத்தாங்கன்னு சொன்னால் மறுக்க மாட்டாங்க, அப்படியே வாங்கி வச்சுக்குவாங்க. வாங்கி அத்தரை பூசிட்டு தான் திருப்பி கொடுப்பாங்க. லா யருது தீப, நறுமணத்தை மறுக்க மாட்டார்கள். ஏன் அப்படின்னு சொன்னால் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, கால அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு இன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான லா யருது தீப. ஒரு போதிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அத்தரை திருப்பி கொடுத்ததே கிடையாது. யாராவது அத்தரை வந்து கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அதை வாங்கி பூசிவாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்த ஹதீஸ், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், சலாசுன், ஒரு மூன்று விஷயம் இருக்கு. என்னது? சலாசுன், ஒரு மூன்று விஷயம். லா துரத்து, அது திரும்பவும் கொடுத்துடக்கூடாது, மறுத்துடக்கூடாது. யாராவது ஒருத்தவங்க கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அதை மறுத்துடக்கூடாது. அது ஒரு மூன்று விஷயம், மூன்று பொருட்கள். அல் வசாயித் வத்துஹன் வல் லபன், ஒன்னொரு ரிவாயத்தில் வருது ஒத்தீப், தலையணை. மூன்று விஷயம் என்னது? தலையணை. ரெண்டாவது துஹுன், துஹுன்னா எண்ணெய். வல்லபன் பால். ஒன்னொரு ஹதீஸில் ஒத்தீப், லபனுக்கு பதிலாக என்ன சொல்கிறாங்க? தீபுன்னு சொல்கிறாங்க. அத்தர், நறுமணம், வாசனை திரவம். இந்த மூன்று பொருட்களை வந்து யாராவது ஒரு இடத்துல வந்து கொடுத்தாங்கன்னு சொன்னால் அதை மறுத்தராதைன்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அடுத்ததாக அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆணும் பெண்ணும் இரண்டு நபர்களுமே நறுமணம் பூசலாம். ரெண்டு பேருமே பூசலாம்ல, அத்தரை பூசலாம், ரெண்டு பேருமே மனிதர்கள் தானே. ஆனால் யார் அதிகமாக பூசணும், யார் குறைவாக பூசணும், எப்படி பூச வேண்டும், நறுமணத்தை எப்படி பூசணும், அதுக்குன்னு ஒரு அளவுகோல் இருக்குது. நம்மளாம் என்ன பண்ணணும், கையில் கிடைச்சா ஸ்ப்ரே கையில் கிடைச்சா, அத்தர் கையில் கிடைச்சா பாதி பாட்டில் தேய்ச்சி கையில் திருப்பி கொடுப்போம். ஒரு ரவுண்டு போயிட்டு ஒரு ரெண்டு பேர்த்த தாண்டி போகிறதுக்குள்ள அத்தர் காலி ஆயிரும். எவ்வளோ பூசணும் அத்தர், யார் அதிகமாக பூசணும், எந்த அளவுக்கு அதனுடைய வாடை இருக்கணும், நறுமணம் இருக்கணும் அப்படிங்கிறத ஹஜரத் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீபு ரிஜாலி மா ஸஹர ரீஹுஹு வ கஃபிய லௌனுஹு.
அதாவது ஒரு ஆணுடைய நறுமணம் பூசுதல் இருக்குல்ல, ஒரு ஆண் எப்படி நறுமணம் பூச வேணும், அத்தரு பூசணும் அப்படின்னு சொன்னால், பூசும் பொழுது அந்த அத்தனுடைய வாசம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணுமா, வாசனை அடிக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிடிச்சமான அத்தர் மிஸ்க், சரிங்களா, ஓது, அம்பர், இந்த மாதிரி அத்தரை யூஸ் பண்ணணும். ஆனால் சொல்கிறாங்க வஹஃபிய லவ்னுஹு, அதனுடைய லவ்னு இருக்குது பார்த்தீங்களா, கலர், அது வெளிப்படையாக இருக்கக்கூடாது, கம்மியாக இருக்கணும். ஒரு சில அத்தரை பார்த்துருக்கீங்களா, ரொம்ப இதாக இருக்கும், திக்னஸாக இருக்கும். அதை நம்ம பூசணும்னு சொன்னால் அப்படி கரை பட்டுரும். அதனுடைய கரை வந்து கம்மியாக இருக்கணுமா. ஆனால் அதனுடைய வாசனை வந்து எப்படி இருக்கணும், கொஞ்சம் அதிக பரவலாக இருக்கணும், அதிகமாக இருக்கணும். இது யாருக்கு? யாருக்கு? ஆண்களுக்கு, நமக்கு. அதே பெண்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், எப்படி இருக்கணும்? தீவு நிசாயி, ஒரு பெண்மணி அத்தர் எப்படி பூசணும் அப்படின்னு சொன்னா, மா தார லவ்னுஹு வ ஹஃபிய ரீஹுஹு, பெண்ணினுடைய அந்த நறுமணம் பூசுதல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அத்தர், அந்த அத்தரனுடைய கலர், அதனுடைய கலர் வந்து அதிகமாக இருக்கணும். அதனுடைய ரீஹ், அதனுடைய வாடை, அதனுடைய வாசம் வந்து கம்மியாக இருக்கணும். islam எந்த அளவுக்கு நமக்கு போதிக்குது பார்த்தீங்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு பெண்களுடைய விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னு சொல்லி காமிக்கிறாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல அப்படின்னு சொன்னால், ஒரு ஆண்கள் வந்து மிஸ்கு, ஓது, அம்பர் இதெல்லாம் வந்து அதனுடைய கரை வந்து கம்மியாக இருக்கும், அதனுடைய வாசனை வந்து அதிகமாக இருக்கும். இது மாதிரி பயன்படுத்தலாம். அதே பெண்கள் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி கிதாபில் எழுதுறாங்க ஷரஹில். ஜாஃபரான், ஜாஃபரான் எவ்வளோ கலராக இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அப்படி தொட்டாலுமே ரெட் கலராக இருக்கும், கரை படிஞ்சிடும் அப்படியே. ஆனால் அதனுடைய வாசனை எந்த அளவுக்கு இருக்கும்? பக்கத்தில் எடுத்து நுகர்ந்தால் மட்டும்தான் அதனுடைய வாசனை நமக்கு தெரியும். ஒரு 2 அடி ஒரு 10 பேர் தள்ளி நிற்கிறாங்கன்னு சொன்னால் வாசனை தெரியாது. அந்த நறுமணத்தை போன்று பெண்கள் பூச வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்குறாங்க. கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதா உஅதிய அஹதுக்கும் ரைஹான் ஃபலா யருத்து ஃபஇன்னஹு ஹரஜ மினல் ஜன்னா. யாராவது உங்களுக்கு அத்தரு கொடுத்தாங்கன்னு சொன்னால், உங்களிடத்தில் அத்தரு நறுமணம் கொடுக்கப்பட்டது என்று சொன்னால், ஃபலா யருத்துஹு, அந்த அத்தரை திருப்பி கொடுத்துறாதீங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், ஃபஇன்னஹு, அந்த அத்தர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நறுமணம், அந்த ரயஹான் என்று சொல்லக்கூடிய அந்த இருக்குது பார்த்தீங்களா, அந்த வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, ஃபஇன்னஹு ஹரஜ மினல் ஜன்னா, சொர்க்கத்திலிருந்து வந்த ஒன்று.
சில நேரத்தில் நமக்கு வந்து ரொம்ப பயங்கரமான தலைவலி இருக்கும், அத்தர் நல்லா இருக்கும், அதிகமாக நம்ம பயன்படுத்துவோம். ஆனால் ஒரு நேரத்தில் தலைவலி பயங்கரமாக இருக்கும், இல்லை வாமிட்டிங் வர மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்ல, அந்த நேரத்தில் ஒரு அத்தர் வந்து கொடுக்குறாரு. அப்போ என்ன செய்யறது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பி கொடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. இது பெருமானாருடைய சுன்னத்தாக இருந்துச்சு, திருப்பி கொடுக்கக்கூடாது. ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பி கொடுத்துடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், கிதாபில் எழுதுறாங்க, அப்படி யாராவது அத்தரை கொண்டு வந்து கொடுத்துட்டு அதை நீங்கள் வாங்கி பூசிட்டீங்கன்னு சொன்னால் இரண்டு நபர்களுக்கு மத்தியில் மொஹப்பத் அதிகமாகுதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால தான் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அத்தரை நறுமணத்தை கொண்டு கொடுக்கும் பொழுது அதை வேணான்னு சொல்ல மாட்டாங்களாம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய பழக்கம் அப்படிதான் இருந்துச்சு. ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிதான் இருந்தாங்க. ரெண்டு நபர்களுக்கு மத்தியில ஒரு முஹப்பத்தை வெளிப்படுத்தும் விதம் தான் அந்த நறுமணத்தை கொண்டு கொடுக்கும் பொழுது வேண்டாம் என்று சொல்லக்கூடியது, வேண்டாம் என்று சொல்லக்கூடாது. அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுறது? தலைவலியாக இருக்குது, வாமிட்டிங் மாதிரி இருக்குது, உடல்நிலை சரியில்லை, இப்போ ஒரு நான் அந்த அத்தரை கொடுக்குறேன், இப்போ கூட கொடுக்க போகிறேன் இன்ஷா அல்லாஹ். இப்போ யாருக்காச்சும் தலைவலியாக இருக்குது, இல்லை வேணாம் போனோண்ணா சொல்லிடுவீங்களா? நம்ம சொல்ல மாட்டோம், நம்முடைய பழக்கம் அது கிடையாது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, அப்போ கூட வாங்கிக்கணும், அவங்களுடைய முகபத்துக்காக வேண்டி வாங்கிக்கிட்டு வச்சுக்கணும், திருப்பி அப்படி கொடுத்துடணும். இதுதான். ஏன்னா இந்த இடத்துல உதுருடைய சமயத்தில் அடுத்து கடைசியாக ஒரு ஹதீஸ் என்ன அப்படின்னு சொன்னால், அன் ஜரீர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ஒரில் துபைன யதை உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஃபஅல்கா ஜரீர் ரிதாஹு வமஷா ஃபி இஸாரி ஃபகால லஹு ஹுத் ரிதாஅக் ஃபகால லஹு ஹுத் ரிதாஅக் ஃபகால லிகௌமி மா ரஅய்து ரஜுலன் அஹ்ஸனு சூரத மின் ஜரீர் இல்லா மா பலகனா மின் சூரத்தி யூசுப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு நேரத்தில் ஹஸரத் ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்களுடைய ஆடை எடுத்துக்கிட்டு அணிஞ்சுக்கிட்டு எந்திரிக்கிறாங்க. அப்படி எந்திரிக்கும் போது இசார் இருக்குல்ல, வேஷ்டி இருக்குல்ல, அது லைட்டாக கழட்டுறது. கழட்டின உடனே என்ன பண்ணுறாங்க, தடுமாறி அந்த வேட்டியை மிதிச்சிடுறாங்க, மிதிச்சு நடக்கிறாங்க. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த காட்சியை பார்க்குறாங்க. உடனே சொல்கிறாங்க, யா ஜரீர் ஹுத் ரிதாக், ஆடை கொஞ்சம் தூங்க மிதிச்சிட்டு போகிறீங்க, எடுங்க அப்படிங்கிறாங்க. திரும்ப நடக்கிறாங்க, அதே மாதிரி ஆகுது.
ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹுடைய உடல் பாகம் அந்த மாதிரி இருக்கும். வேட்டிக்கு சில பேர் வேட்டி கட்டினா நிற்காதுல, ரொம்ப லீனாக இருப்பாங்க, வேட்டி கட்டினா நிற்காது. அந்த மாதிரி தான். இல்லை வேட்டி பெருசாக இருக்குது, ஆடை பெருசாக இருக்குது, காலை தடுக்குமா இல்லையா? அந்த மாதிரி. அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்துட்டு சொல்கிறாங்க, ஹுதரி தாக், தூக்கி பிடிங்க எடுங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் எடுத்துடுறாங்க. அப்புறம் மக்களை பார்த்து சொல்கிறாங்க, ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, மா ரஅய்து ரஜுலன் அஹ்ஸன சூரத மின் ஜரீர். ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன அழகாக இருக்கிறாங்க, அவர்களுடைய அழகை போன்று வேறு யாருமே கிடையாது. இந்த கூட்டத்தில் யார் எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க ஹஸரத் ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிட்டு சொல்கிறாங்க, இல்லாமா பலகனா மின் சூரத் யூசுப். இந்த உலகத்திலே முதல் அழகு யாரு? ஹஜரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். அவர்களுக்கு மேலான அழகானவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த இடத்துல ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை உமர் ரலியல்லாஹு அன்ஹு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு ஒப்பிடுறாங்க. இருந்தாலும் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அழகு தனி, ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய அழகு தனி அப்படிங்கிறாங்க. இந்த ஹதீஸில் இமாம் திர்மிதி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்ன விஷயம் என்ன? என்னுடைய தலைப்புக்கும் தாத்துரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நறுமணம் பூசுதல் எப்படி பூசினார்கள், அதனுடைய அளவு என்ன என்று பார்க்கக்கூடிய இந்த தலைப்பில் ஹஸரத் திர்மிதி ரஹமத்துல்லாஹி அலைஹி இந்த ஹதீஸை கொண்டு வராங்க. ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஹதீஸை, அந்த சம்பவத்தை கொண்டு வருவாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், ஒரு தடவை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருக்கும் பொழுது ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு குதிரை மேலே ஏறுறாங்க, ஏறி உக்காராங்க, அவனால முடியலை, கீழே விழுகிறாங்க. அந்த ஒரு உடல் பாகம் அந்தளவுக்கு ஒரு குதிரத்தில் அவங்கள்ட்ட. மறுபடியும் மேலே ஏறுறாங்க, கீழே விழுகிறாங்க, மறுபடியும் மேலே ஏறுறாங்க, கீழே விழுகிறாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு இங்கே வாங்கன்னு கூப்பிட்டு அவர்களுடைய சதுரில் நெஞ்சில் வரப யதஹு அலா சதுரிஹி, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சதுரு நெஞ்சில் ஒரு 4 தட்டு தட்டுறாங்க. தட்டு தட்டினக்கு பிறகு ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு மேலே ஏறுறாங்க. அவ்வளோ குவத்தாக இருக்கிறாங்க, சாபித்தா அப்படி நின்றுடுறாங்க. இந்த இடத்துல ஹதீஸில் எழுதுறாங்க, ஷரஹில் எழுதுறாங்க என்ன அப்படின்னு சொன்னால், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முபாரக்கான அந்த உள்ளங்கை வந்து ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சதுர நெஞ்சில் பட்டதெல்லாம், அந்த நெஞ்சில் பட்டதுனால உடல் பாகம் வந்து குதிரத்தாக நல்ல ஆற்றல் மிக்கதாக ஆயிடுச்சு. அது மட்டும் அல்லாமல் அந்த யாரெல்லாம் அங்கே இருந்தார்களோ அவர்களை விட காட்டிலும் ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய உடலில் வரக்கூடிய அந்த நறுமணம் அதிகமாக இருந்துச்சு. அல்லாஹ் அக்பர். அதனால தான் இமாம் திர்மிதி ரஹமத்துல்லாஹி அலைஹி இந்த இடத்துல இந்த ஹதீஸை கொண்டு வராங்க, ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸை.
அங்கே யாரெல்லாம் இருந்தார்களோ அவர்களுடைய உடலில் ஏற்படக்கூடிய அந்த வாசனையை விட ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நறுமணம் பூசாமலே, அத்தரு பூசாமலேயே அவருடைய உடலிலிருந்து நறுமணம் வீசிக்கொண்டே இருந்தது. ஷாரால் எழுதுறாங்க. ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்திய அந்த அத்தர் எப்படி பயன்படுத்தினார்களோ அதை போன்று நாமும் பயன்படுத்த வேண்டும். நம்ம கையில் எப்பவும் அத்தர் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அத்தர் வச்சுக்கிட்டே இருந்தோம்னு சொன்னால் அதில் ஒரு பாசிட்டிவ் திங்கிங் சொல்லுவாங்களே, ஒரு நல்ல ஒரு எண்ணம் நமக்கு ஏற்படும். எந்த எந்த இடத்தெல்லாம் பயன்படுத்தணும்? கிதாபில் எழுதுறாங்க, யோமுல் ஜுமா, ஜுமாவுடைய நாட்களில், அதற்கு பிறகு ஈதைன், இரண்டு ஈதுடைய நாட்களில், அதிகமாக இந்த உடைய நாட்கள் எல்லாம் அத்தரை பயன்படுத்தணும்னு சொல்கிறாங்க. எஹராம் ஆடை அணியும் பொழுது, அதற்கப்புறம் கணவன் மனைவி இரண்டு நபர்களும் இருக்கக்கூடிய சமயத்தில், இப்படி எந்தெந்த இபாதத்தையெல்லாம் செய்கிறார்களோ இல்மை கற்றுக்கொள்ளக்கூடிய நேரத்தில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நாம் கல்வி கற்கக்கூடிய அந்த நேரத்தில் தரிசுக்குள்ளே போகும் பொழுது அத்தரை பூசிக்கிட்டு போகணும். திக்ர் செய்யக்கூடிய நேரத்தில் எப்பெல்லாம் நாம் இபாதத் செய்கிறோமோ அந்த நேரத்தில் எல்லாம் நாம் அத்தரை பூசிக்கொள்வது சுன்னத்தாக இருக்கிறது. ஆக நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை பின்பற்றுவதற்கு வல்ல ரஹ்மான் நாம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.